எனக்கு இந்த அற்பமான வியாபார வாய்ப்பை கொடுத்த ஜெய் கணேஷ்க்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் கல்யாணமாகி 15 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லாமல் இருந்தது. நான் ஒரு ப்ரைவேட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சம்பாரித்த காசு எல்லாமே நான் அதுக்கு தான் செலவு பண்ணிட்டே இருந்தேன். நானும் என் வீட்டுக்காரமாவும் எவ்வளோ மன உளைச்சல் ஆனாலும் ரொம்ப சிரமப்பட்டோம். எடுக்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது. கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா செலவு பண்ணி எந்த ரிசல்ட்டுமே வரல. கடைசியில் ஜெய் கணேஷ் இந்த வாய்ப்பை கொடுத்தாரு. அவர் மூலமாக மகேஷ் சார் அறிமுகம் கிடைச்சது. அவர் ஒரு 6 ப்ராடக்ட் ரெக்கமெண்ட் பண்ணார். அதன் எடுத்ததனுடைய விளைவு கடந்த 4/7/2017 எனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறந்தான். ஸோ இது எனக்கு கிடைச்சது மட்டும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் கொடுத்து 3 பேருக்கு சரி பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம். இதில் வந்து எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும். வெஸ்டீஜ் குடும்பத்தாருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். சுப்பையா செட்டி அவர் இல்லைன்னா பாலாசர் எங்களுக்கு யாருமே ஒரு பாலாசர் கிடச்சிருக்க மாட்டார். அவர் இல்லைன்னா ராஜேஷ் கண்ணா சார் கிடச்சிருக்க மாட்டார். அது மூலமாக தான் எனக்கு சதீஷ் முருகன் ஜெய் கணேஷ்லாம் கிடைச்சாங்க. பொதுவாக வெஸ்டீஜ் குடும்பத்தார் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட வாரிசு இதே அரங்கில் தான் இருக்கார். அவரை பார்த்துடலாமா? Let us come Deekshitan, come on the stage. இது எங்க குழந்தை மட்டும் கிடையாது, இது வெஸ்டீஜோட ஃபேமிலி, வெஸ்டீஜ் பேபி.